வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடுக்கண் அழியாமை அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இது பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான பொருள். துன்பத்திற்கு யார் துன்பப்படலையோ அவங்க துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது. இடும்பை அப்படிங்கிறது துன்பம் அப்படின்ற பொருளில் வருது. இது வந்து ஒரு நயத்தோடு எழுதப்பட்ட ஒரு பாடல். வள்ளுவர் வந்து ரொம்ப வந்து அந்த அலங்காரத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவர் இல்லை. ஆனாலும் சில சமயம் அவருக்குள்ளே இருக்கின்ற அந்த கவிஞன் வெளில வர தருணங்களில் இந்த மாதிரி பாடல்கள் வரும். இந்த துப்பாருக்கு அந்த பாடலும் அப்படி தான். இந்த இடும்பை அப்படிங்கிற அந்த வார்த்தை துன்பம் அப்படிங்கிற பொருளை தான் எல்லா இடத்துலையும் வருது. அதனால் இது வந்து சொற்பொருட்பின்வரு நிலையணி. ஒரே சொல் திரும்ப திரும்ப ஒரே பொருளில் வர்றது. அது அது ஒரு இலக்கணம். அதுதான் இது இதனோட பொருள். என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வினையை வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கு இடையில் வந்து சில இடையூறுகள் வரும். நம்ம அது முதலே பார்த்துருக்கோம். ஊழ்னால் வரலாம், பொருள்னால் வரலாம், பொருள் பத்தாமல் போய் அந்த மாதிரி வரலாம், அல்லது நமக்கு உடல்நலம் சரியில்லாமல் அப்படியெல்லாம் வரலாம். அப்படி எப்படி வந்தாலும் அதை வந்து நம்ம என்ன நினச்சோம் அதுதான் வந்து அந்த செயலை வந்து நீ செய்யவே முடியாதுன்னு நிறைய பேர் வந்து விட்டுட்டு போயிடுறோம். அப்படி கிடையாது. அது ஒரு சின்ன சவால். இந்த துன்பங்களை வந்து பொருட்படுத்தாமல் தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம்னா அந்த வினை வந்து முடிஞ்சிடும். இப்போ ஒரு துன்பம் அப்படிங்கிறது வந்து என்ன வருது, எதனால் அப்படின்னா, அந்த துன்பம் வந்து நம்மளை வந்து ஒரு வருத்தத்தை கொடுக்கறதுக்கு தான் வருது. நாம் அதுக்காக வருத்தமே படலைன்னு வச்சுக்கோங்களேன், அது துன்பத்தினால எந்த பயனும் இல்லை. அப்படி தானே? நம்ம அதுக்காக வருத்தப்படாமல் நம்ம செயலை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து அது துன்பத்திற்கே துன்பம் கொடுக்குற மாதிரி தான். இது வந்து நீங்கள் துன்பம் அப்படின்னு வைக்காமல் ஒரு மனிதன் அப்படின்னு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து ஒரு எதிரி இருக்கான். அவன் வந்து எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மேலே மேலே பண்ணிட்டே இருந்தோம்னா அப்போது அவனுக்கு வந்து என்ன ஒரு முதல்ல எரிச்சல் தான் வரும். ஏன்னா நம்ம இவனை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறோம், ஆனால் இவன் எதை பண்ணினாலும் வந்து கஷ்டப்படாமல் மேலே மேலே முன்னேறிட்டார் இருக்கானே அப்படின்னு. அதாவது அவன் வந்து என்னென்ன கஷ்டத்தெல்லாம் கொடுக்குறானோ அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம ஒரு படிக்கெல்லாம் மாற்றி மேலே மேலே ஏறிட்டே போகும்போது அதை தான் நம்ம வந்து அவனுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய பதிலடி. வேறு எப்படி வந்து வந்து அவனை வந்து நீங்கள் இது பண்ணவே முடியாது. ஏன்னா சில சமயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எதிரி வந்து நம்மளோட பலசாலியாக கூட இருப்பான், ரொம்ப பலசாலியாக இருப்பான். ஆனால் அப் அப்போ வந்து நேரடியாக நீங்கள் வந்து அவனை வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவன் கொடுக்குற துன்பத்தை எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு அலட்சியப்படுத்திட்டு நீங்கள் மேலே மேலே முன்னேறி காமிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அவனுக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அந்த அவனை ஒரு துன்பம் அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா அவனுக்கு கொடுக்குற துன்பமாக இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான். ஒரு மனிதனாக இல்லாட்டிலும் ஏதோ விதிவசத்தாலோ இல்லை மற்ற ஏதோ சூழ்நிலையாலோ சில விஷயங்கள் வந்து நமக்கு தொடர்ந்து வந்து சில தொந்தரவுகள், சங்கடங்கள் அல்லது தடைகள், சவால்கள் ஒரு செயலை முடிக்கிறதுக்கு வந்தது அப்படின்னா அதை பார்த்து மனம் கலங்காமல் நம்ம மேலே மேலே வேலை செஞ்சு அந்த விஷயத்தை முடித்தோம் அப்படின்னா இந்த துன்பமே துன்பப்பட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவார். சுவாமிஜி வந்து கவலை ஒழித்தலை வந்து ரொம்ப அழகாக சொல்லுவார். அதை வந்து நம்ம வந்து அந்த அது ஒரு சின்ன பாலம் கட்டிட்டு மேலே ஏறி உக்காந்துக்கிட்டோம்னா அந்த துன்பமெல்லாம் அது பாட்டில் கீழே போயிட்டுருக்கோம் அப்படின்னு. அப்போது நம்ம வந்து அந்த ஒரு மனநிலை நமக்கு வந்து சலனம் இல்லாமல் ஒரு எதையும் வந்து ஓ இது இப்படி வருதா என்ன பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு மனநிலை வந்ததுனாவே வெற்றிக்கான முதல் அடிப்படை. வந்துருச்சே வந்துருச்சே அப்படின்னு பதட்டப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட இருக்கின்ற அந்த ஆற்றலும் குறைஞ்சி போய் செயலை செய்ய முடியாது. அதுதான் நமக்கான செய்தி. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.